ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மிதி பாவக்காய் எப்படி வறுவல் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மிதி பாவக்காய் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடியதான் இது. இதை வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் எடுத்துகிட்டே வரும்போது சர்க்கரையினுடைய அளவு வந்து கரெக்டான ஒரு லெவலுக்கு வந்துடும். ஸோ இது மிஸ் பண்ணாமல் சாப்பாட்டில் சேர்த்துட்டு வாங்க. அப்படிப்பட்ட அந்த மிதி பாவக்காவை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, இதை எப்படி வந்து பாவக்காவாக பொரிச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மிதி பாவக்காய் கட் பண்ணும்போது பாருங்கள், மேலே ஒரு காம்பு இருக்கும், கீழே ஒரு காம்பு இருக்கும். அது ரெண்டையும் கட் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணாமல் பகுதி மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டுறணும். முழுசாக நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதில் உள்ள விதைகள் ஃபுல்லாக வெளியில் வந்துடும். இப்படி கட் பண்ணும்போது விதை வந்து வெளியில் வராது. இந்த மிதி பாவக்காய் பார்த்திங்கன்னா எல்லா காலங்கள்லையும் கிடைக்காது. எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து மிஸ் பண்ணாமல் இதை வாங்கி சாப்பிடணும். மார்க்கெட்டில் வந்த உடனே விற்றுடும். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கிடைச்ச உடனே வந்து இதை வாங்கிட்டு போயிடுவாங்க. ரேட்டு என்னவாக இருந்தாலும் ஃபீல் பண்ண மாட்டாங்க. இது இப்போ வந்து மார்க்கெட்டில் கால்படி படி அளவில் தான் கொடுக்குறாங்க. கால்படி மிதி பாவக்காய் வந்து 60 ரூபாய்ன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. உங்கள் ஊர்களில் இதே மாதிரி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இதை சர்க்கரை நோய் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி இது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. மேலே உள்ள காம்பையும் கீழே உள்ள காம்பையும் எடுத்துகிட்டு நடுவில் ஒரு கட்டு, அவ்வளோதான் வந்து பாவக்காய் கட் பண்ணுற வேலை ஈஸி. இதே போல் எல்லா காயமும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எல்லா மிதி பாவக்காயமும் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டோம். இதை நல்லா கழுகிட்டு வந்துடுவோம். மிதி பாவக்காவை நல்லா கழுகி எடுத்துட்டு ஃபைனலாக கொஞ்சமாக தண்ணி எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே நான் போட்டு வச்சுருக்கேன். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த மிதி பாவக்காய் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிதி பாவக்காய் பொரிக்கிறதுக்கு ஒரு சீனி சட்டி அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகுளுந்து, அரை டீஸ்பூன் ஜீரகம், 4 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். அது கூட ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 2 தண்டு கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு 3 பூண்டு பல் எடுத்து 1 2 நச்சு சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க பாவக்காவை சேர்த்துக்கலாம்.
பாவக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இந்த பாவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா சுருண்டு வரும் வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கணும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, பாவக்காய் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நான் மூடி போட்டு இடைக்கிட கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த அளவுக்கு வெந்து வரும்போது இப்போ இந்த பாவக்காய் பொரியலுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை பாவக்காய் கூட நல்லா வதக்கி விட்டுருவோம். மசாலா நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விடுவோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நமக்கு இப்போ மிதி பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, நமக்கு இப்போ மிதி பாவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா எல்லா சாதத்துக்கும் வந்து சைட் டிஷ்ஷாக இருக்கும். சாதத்து கூட மட்டும் தான் வச்சு சாப்பிடணும் அவசியம் இல்லை. வெறுமனவே ஒரு பவுலில் எடுத்து வச்சு நம்ம சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் பண்ணியிருக்க இந்த மிதி பாவக்காய் பொரியல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.